வணக்கம் நண்பர்களே. கடந்த மூன்று தினங்களாக இந்தியா பாகிஸ்தான் அது எல்லைப்புறங்களில் மோதல் நடந்துகிட்டு இருந்தது. அதை முறைப்படி, அதாவது ஒரு முறையான போர் அப்படின்னு அறிவிக்காம ஒரு தாக்குதல் அதற்கு பதிலடி அப்படின்ற அந்த வார்த்தைகளை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதை போர் என்று, முழுமையான போர் என்று அறிவிப்பதற்கு முன்பே அதை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு பலரும் முயற்சி பண்ணாங்க. அதில் ஒரு வழியாக இன்று, அதாவது நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிற இந்த சனிக்கிழமை இரவு அந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் தாக்குதலை நிறுத்தி கொள்ள ஒப்புக்கொண்டு விட்டன. இதற்கு மத்தியஸ்தம் செய்தது அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பே வந்து அறிவிச்சிருந்தார். பொதுவாக சண்டை போட்டுக்கிறது இவங்க ரெண்டு பேரும். இதில் ஏதாவது ஒரு நாடு வந்து முன் வந்து அறிவிக்கணும், அல்லது இரண்டு நாடுகளும் கூட்டாக அறிவிக்கணும், அல்லது இவர்களில் யாராவது வந்து முத முதல்ல முன் வந்து பேசியிருக்கணும். அது எதுவுமே நடக்கலை. இவங்களை மத்தியஸ்துக்கு கூப்பிட்டது யாரு? Trump. அவங்க ரெண்டு பேருக்கிட்டும் பேசி முடிச்ச கையோட இவரே வந்து ட்விட்டர்ல போட்டாரு, இரண்டு நாடுகளும் போர் நிறுத்தத்தை ஒப்புக்கொண்டு விட்டன. ஒரு காமன் சென்ஸ், குறைந்தபட்சம் அவங்களோட காமன் சென்ஸை உபயோகித்து இந்த போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு அவர் போட்டிருந்தார். அதாவது அறிவில்லாத பயலுங்க குறைஞ்சபட்ச காமன் சென்ஸ் இப்போதான்டா யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கிண்டலோட அந்த ட்விட்டை வந்து Trump போட்டிருந்தாரு. அதுக்கு அதுக்கு அடுத்த ஒரு சில நிமிடங்களில் இந்திய பாதுகாப்புத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி வந்து அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஆமாம், போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கிட்டது உண்மைதான், பாகிஸ்தான் வந்து பேசினாங்க, நாங்களும் வந்து பேசினோம். இப்போ இரு தரப்பும் பரஸ்பர போர் நிறுத்தத்தை நாங்கள் ஒத்துக்கிட்டோம், உடனடியாக அதை அமலுக்கு கொண்டு வரோம் அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார். இதை சொல்லும்போது வந்து மாலை ஐந்து மணிக்கு மேலே. ஸோ ஐந்து மணியிலிருந்து இந்த தாக்குதல் என்பது பரஸ்பரம் நிறுத்தப்படுகிறது அப்படின்னு தான் அதுக்கு அர்த்தம். ஸோ இதை எல்லாருமே வந்து உடனடியாக ஊடகங்கள் அல்லது இந்த சமூக வலைதளங்கள், யூடியூப் இது எல்லாத்துலேயுமே வந்து அதிரடியாக போர் நிறுத்தம் வந்துருச்சு, நாங்கள் தான் எக்ஸ்க்ளூசிவாக அதை முத முதல்ல சொல்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய அறிவிச்சாங்க. இப்படி இவங்க செய்தி போட்டுக்கிட்டு இருக்கிற அந்த இடைவேளையில, அதாவது இப்போ இவங்க போர் நிறுத்தம்னு சொல்லி இரண்டு மணி நேரம் கூட முழுசாகலை. இந்த இரண்டு மணி நேரத்துக்குள்ள பாகிஸ்தான் தன்னுடைய புத்தி என்ன காட்டுருச்சு. மீண்டும் அந்த எல்லையோர மாநிலங்களில் உள்ள முக்கிய இடங்களை வந்து அவங்க ட்ரோன்கள் மற்றும் ஹெலிகாப்டர்களை வச்சு தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாராலும் அதை நம்ப முடியல. சட்டுன்னு சுதாரிக்க கூட டைம் இல்லை இந்திய படைகளுக்கு. ஏன்னா இந்த தாக்குதல் நடத்தி பிறகு பாகிஸ்தான் பதிலுக்கு தாக்க ஆரம்பித்த பிறகு வந்து மிகுந்த விழிப்போட இந்திய இராணுவம் இருந்தது. அதெல்லாம் வந்து யாரும் குறைய சொல்ல முடியாது. மிகுந்த விழிப்போடு இருந்து அவர்களுடைய அத்தனை ஏவுகணைகள் அந்த ஆள் இல்லாத ட்ரோன்கள், இது அத்தனையும் வந்து சுட்டு வீழ்த்துச்சு. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு இல்லை நானூறு ஐநூறு அறுநூறு ட்ரோன்களை வந்து அட் எ டைம் வந்து அவங்க ஏவுனாங்க நம்ம மாநிலங்கள் மீது. அவை அனைத்தையும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்து வெற்றிகரமாக நமது பாதுகாப்பு அரண், அந்த ஏவுகணை தடுப்பு அந்த அரண் வந்து அடித்து நொறுக்கிடுச்சு. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அது பேர். ஸோ இந்த தாக்குதலிலிருந்து முழுமையாக நம்ம நாட்டை வந்து நம்ம இராணுவ வீரர்கள் உன்னிப்பாக விழித்திருந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க இந்த மூன்று நாட்களாக. அதில் எந்த குறையும் இல்லை. இப்போ இந்த போர் நிறுத்தத்தை வந்து ஒத்துக்கிட்டு உடனடியாக அமலுக்கு வருது அப்படின்னு சொன்ன உடனே திரும்ப வந்து பாகிஸ்தான் அந்த அந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி, ஒப்பந்தம்னா சைன் பண்ணல, ஓரலாக தான் சொன்னாங்க, அதை மீறி இந்தியா மீது சரமாரியாக தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து ரொம்ப கடுமையான தாக்குதல். ஒன்று ரெண்டு இல்லை நான்கு மாநிலங்களில், அதாவது குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், Jammu & Kashmir, இந்த நான்கு மாநிலங்களிலும் அட் ஏ டைம்ல வந்து அவங்க ஏவுகணை மூலமாக தாக்குறாங்க. அதே போல் ட்ரோன்களை விட்டு அடிக்கிறாங்க. அந்தந்த மாநில முதல்வர்கள் மற்றும் அமைச்சர்களே வந்து அதை வெளிப்படையாக சொல்கிறாங்க, ஆமாங்க இவங்க போர் நிறுத்தம்னு சொன்னாங்க, அது போர் நிறுத்தமெல்லாம் இல்லை, ரொம்ப தீவிர தாக்குதல் நடந்துகிட்டு இருக்கு, முன்னை விட மிக அதிக தாக்குதல் நடக்குது, பாதிப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலங்களில் முழுமையாக வந்து மின்சாரத்தை துண்டிச்சிருக்காங்க. பல நகரங்கள் இருளில் மூழ்கி கிடக்கின்றன. ஏன்னா அந்த பாகிஸ்தான்காரன் என்ன பண்றான்னா, அஞ்சு மணிக்கு போர் நிறுத்தம்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே வந்து இது வரைக்கும் மூன்று நாட்களாக பிளாக் அவுட்ல இருந்தது இந்த பகுதிகள் எல்லாமே. அதாவது மின்சாரத்தை மாலை நேரத்தில் நிறுத்திடுவாங்க, விடியற வரைக்கும் மின்சாரமே இருக்காது. ஏன்னா வெளிச்சம் தெரிஞ்சால் அந்த இடத்த வந்து தாக்குறது எளிதுங்கிறதுனால முழுமையாக பிளாக் அவுட்டில் வச்சுருந்தாங்க இந்த மாநிலங்களில் பல பகுதிகளை. இப்போதான் வந்து போர் நிறுத்தம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மின்சாரத்தை கொடுத்துட்டு ஓரளவு இயல்பு நிலைக்கு சகஜமாகும் போது பாகிஸ்தான் வந்து நம்மளை நம்ம வச்சு கழுத்து இருக்கிற மாதிரி வந்து இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி வந்து மிக கடுமையான தாக்குதலை இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. வருகிற செய்திகளை பார்த்தா இதுவரைக்கும் நடந்த தாக்குதலை விட மிக மிக அதிகமான தாக்குதல் வந்து இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து அந்த மக்கள் அலறல் சத்தம் கேட்குது, எங்கும் வந்து வெடி வெடி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு. பல பகுதிகளில் அங்கே இருக்கிற மக்களே வந்து மொபைல்லையும் மற்ற கேமராக்கள்லையும் படம் பிடிச்சு அதை வந்து சமூக வலைதளங்கள் ஏற்றுறாங்க. ஏன்னா இப்போ இங்கே ஒரு பிரச்சனை என்னன்னா, உண்மையான செய்தி என்ன, இந்த செய்தியை வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு அடக்குமுறையை இந்த பாஜக அரசு கொண்டு வந்திருக்கு. அப்படி உண்மையை சொல்கிற ஊடகங்களை முடக்கிற வேலையிலே வந்து அவங்க தீவிரமாக இருக்காங்க. பொய் பரப்புறவனை நீங்கள் முடக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் உண்மை நிலை என்ன அப்படின்னு சொல்கிறவனை கூட நாங்கள் வந்து சொல்ல விட மாட்டோம் அப்படின்னா அப்போ இந்த மக்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம இந்த நெருக்கடி நேரத்தில் இராணுவத்தின் பின்னாடி நம்ம நிற்போம். இன்னைக்கு நம்ம முதல்வர் வந்து ஒரு பேரணி நடத்தி காமிச்சார். இந்தியாவில் பாகிஸ்தான், அதாவது பாஜக ஆளுகிற மாநிலத்தை சேர்ந்த முதல்வர்கள் கூட செய்யாத ஒரு சாலிடாரிட்டி ஒரு ஒரு பேரணி அது. ஒரு இந்திய இராணுவ வீரர்களுக்கு தம்மு நம்முடைய ஆத்மம் ஆத்மார்த்தமான உண்மையான ஒரு அந்த ஆதரவை தருகிற ஒரு பேரணியை அவர் நடத்தி காமிச்சார். தமிழ்நாடே உங்க பின்னாடி நிற்கிது அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு பேரணியை நடத்தி காமிச்சார். ஸோ இராணுவத்தின் பக்கம், இராணுவத்தின் பின்னால் நாம் நிற்பது நமக்கு பெருமை, அதில் எந்த ஒரு இதுவுமே இல்லை. அதே நேரம் இராணுவத்துக்கு உண்மையில் அங்கே என்ன நடக்குது, இராணுவம் எப்படி தாக்குது, அல்லது பாகிஸ்தானுடைய தாக்குதல் நம்ம மக்களை எப்படி பாதிக்குது அப்படிங்கிறத கூட வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு அந்த கழுத்தை இருக்கிற ஒரு வேலையை வந்து மோடி அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதற்கு பயந்து பல பேரும் வந்து உண்மையை சொல்றதில்ல, அல்லது அரசு என்ன சொல்லுது அப்படியே சொல்லிட்டு போயிடுறாங்க. குறைந்தபட்சம் அந்த போய் ஆய்வு பண்ணணும்னு கூட வந்து அவங்க முயற்சி முயற்சிக்கிறதில்ல. ஏ அதனால வந்து உண்மை என்னன்றதே வந்து தெரியாம போயிடுது. இப்போ இந்த தாக்குதல் நடந்த பிறகுதான் மெல்ல மெல்ல வந்து அங்க இருக்கிற பப்ளிக், அங்க இருக்கிற மீடியாக்காரங்க அந்த புகைப்படங்களையும் வீடியோக்களையும் எடுத்து வந்து சமூக வலைதளங்களில் அதை பதிவேற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது உண்மையில நெஞ்சு பதறுது, என்னடா அது இவ்வளோ நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டானுங்களே, இப்படி பண்றாங்களே, இவங்களை எப்படி இவங்க பழி தீர்க்க போறாங்க அப்படிங்கிற எண்ணம் வந்து எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. இது முழுக்க முழுக்க வந்து மோடியோட தோல்வி அப்படின்னு தான் எல்லாருமே பார்க்குறாங்க. எல்லாருமே என்ன, அந்த சங்கிகளுடைய மனநிலை என்னவோ தெரில, ஆனால் இந்த நாட்டை நேசிப்பவர்கள், அந்த நாட்டுக்கான எதிரிகளை ஒழிக்கணும்னு நினைக்கிற அத்தனை பேருமே இதை ரொம்ப கூர்ந்து பார்க்குறாங்க. இது முழுக்க முழுக்க மோடி அரசின் ஒரு தோல்வியை தான் பார்க்கப்படுகிறது. இப்போ இந்த தாக்குதலை வந்து அன்னைக்கு அவங்க பகல்பூர்ல வந்து இதை நடத்துனாங்க பாருங்க, பகல்காமில். அப்போயே அடுத்த நாளே வந்து அடிக்காம இது இத்தனை நாள் ஒரு இருபது நாள் விட்டு இவங்க தாக்குதல் நடத்துனது எதுக்காக அப்படின்னு இப்போ திரும்ப கேள்வி கேட்குறாங்க. நம்ம இவங்க திட்டம் போட்டு கரெக்டாக அடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் இன்னொரு தரப்பு இவங்க தேர்தலுக்காக, பீகார் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்பதற்காகவே இந்த தாக்குதலை நடத்தியிருக்காங்க. ஒரு நான்கு நாள் ஷோ காமிச்சிட்டு அதுக்கு அடுத்து வந்து Trump காலில் விழுந்து இந்த தேர்தலை எப்படியாவது நிறுத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மோடி போய் கெஞ்சினதாகவும், அதனுடைய விளைவு தான் வந்து Trump வந்து அவருடைய கை அங்கே ஓங்குச்சு அப்படின்னும் இப்போ ஊடகங்களில் பேச பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு இறையாண்மை உள்ள நாடு இந்தியா. பாகிஸ்தானை விடுங்க, அவங்களுக்கு வந்து அது இருக்கான்றது சந்தேகம். ஏன்னா அவங்க எப்போ எப்படி மாறுவாங்கன்னே தெரியாது. ஆனால் இந்தியா அப்படி இல்லை. இந்தியாவுக்கு உலக அளவில் பேர் வந்து ஒரு இறையாண்மை உள்ள நாடு, நியாயமான நாடு, ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த சொல்லில் நிற்பாங்க அப்படிங்கிற ஒரு பேர் இந்தியாவுக்கு இருக்குது. அதுக்கு காரணம் இத்தனை ஆண்டு காலமாக நமது முன்னோர்கள், நமது இதற்கு முன்பு இருந்த பிரதமர்கள் அதை அப்படி அந்த இமேஜை வந்து உருவாக்கி வச்சுருக்காங்க. அந்த இமேஜை ஒரே நாளில் தூள் தூளாகிட்டாரு நரேந்திர மோடி. ஏன்னா இவர் வந்து சமாதானம் பேசுனது யார்? Trump. அது வெளிப்படையாக தெரியணும்ல.
இதுக்கு முன்பு அதை சொல்ல வர அது வெளிப்படையாக தெரியணும். ஆனால் அப்படி வெளிப்படையாக தெரில, என்ன நடந்து என்ன பேசுனாங்க என்ன எதுவுமே தெரில. திடீர்னு பார்த்தா அஞ்சு மணிக்கு போர் நிறுத்துன்றாங்க, ஏழு மணிக்கு திரும்ப சண்டை நடக்குது. பாகிஸ்தான் கடுமையாக தாக்குது. ஒன்று இது ரெண்டு ரெண்டு பர்பஸாக, ஒன்று இந்தியாவை நம்ப வச்சு ஏமாற்றணும் அப்படின்னு பாகிஸ்தான் கூட சேர்ந்து அமெரிக்காவும் திட்டம் போட்டுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னா இந்த போர் நிறுத்தம் அமெரிக்கா மூலம் சொன்னதால இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக நம்பி அமைதியாக விட்டுட்டாரு விட்டுட்டாங்க இந்த மோடி தரப்பு அப்படின்ற ஒரு பார்வையும் வந்து இதில் இருக்குது. ஸோ இதில் ஒட்டு மொத்தமாக மோடியினுடைய நிர்வாகம், மோடியினுடைய அந்த ராஜதந்திரம் இது எல்லாமே வந்து பல்லளிச்சு போயிட்டு மோடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தோல்வியை இதில் சந்திச்சிருக்காரு அப்படிங்கிறதா எல்லாருமே இதை பார்க்குறாங்க. இதை சொல்வது நமக்கு வருத்தமாக இருந்தாலும் கூட உண்மை வந்து அதுதான். ஏன்னா இன்னைக்கு நடக்கிறத பார்க்கும்போது அவ்வளவு பெரிய ஒரு ஏமாற்றம், அவ்வளவு பெரிய ஒரு துரோகம். இது எப்படி வந்து நாளைக்கு தான் தெரியும் இது என்ன மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு, எவ்வளவு சிவிலியன்கள் இதில் பாதிச்சிருப்பாங்க, அவங்களுடைய சொத்துக்கள் எப்படியெல்லாம், அவருடைய ப்ராப்பர்ட்டிஸ் என்னென்ன போயிருக்கும், இதெல்லாம் வந்து நாளைக்கு தான் தெரிய போகுது. இப்போ இப்போ வந்து தொடர்ச்சியாக வந்து அங்கே தாக்குதல் நடந்துக்கிட்டு இருக்கு, லைவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான்கு மாநிலங்களிலும், நான்கு மாநில எல்லையோரம் உள்ள நகரங்கள் மட்டுமல்ல, உள்ளார்ந்த நகரங்களிலும் கூட வந்து தாக்குதலை பாகிஸ்தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இதை எப்படி இந்திய இராணுவம் எதிர்கொள்ள போகுது, திருப்பி எப்படி வந்து அவங்க பதிலடி கொடுக்க போகிறாங்க, அல்லது திரும்ப வந்து ஒரு Ceasefire அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டிக்க போகிறாங்களா, அது என்னன்னு ஒன்றும் புரியல. இதில் இப்போ சமூக வலைதளங்களில் குறிப்பாக ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா டைம் லைன் முழுக்க ஒரே ஒரு செய்தி தான் திரும்ப திரும்ப வலம் வந்துக்கிட்டே இருக்குது. அது மறைந்த நமது பாரத பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள், அவர்களுடைய பிரேவரி, அவங்களுடைய நெஞ்சுரம் என்ன, எந்த அளவுக்கு தீரமான ஒரு ஒரு தலைவராக இந்த உலகத்தில் அவங்க வலம் வந்தாங்க, இந்த உலகமே எப்படி அவங்கள பார்த்து மரியாதை கொடுத்தது. அதை பயப்படுறது மிரள்றது அது இல்லை, மரியாதை. அந்த அம்மா வந்து எந்திரிச்சு நிற்கிறாங்க, மொத்த சபையும் எந்திரிச்சு நிற்குது. இது அணிசேரா நாடுகளுடைய ஒரு கூட்டம், அது டெல்லியில் தான் நடக்குது. இந்த கூட்டத்துக்கு வந்து அவங்கள வரவேற்பதற்காக அம்மா பேச போகிறாங்க. அவங்க எந்திரிக்கும் போது அத்தனை நாட்டு தலைவர்களும் எந்திரிச்சு நின்று அவங்களுக்கு மரியாதை செய்கிறாங்க. அங்கு அவர்கள் பேசுகிற விதம், அந்த தோரணை பேச்சு, அடையப்பா, அதை அவ்வளோ வந்து தொடர்ச்சியாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் எழுபத்தொன்னாம் ஆண்டு நடந்த அந்த இந்திய பாகிஸ்தான் போர், அந்த போரின் போது இந்திரா காந்தி அம்மா பயன்படுத்தின வார்த்தைகள் இதே போல அமெரிக்கா வந்து மத்தியஸ்தம் பண்ண வந்தப்போ இந்திரா காந்தி அம்மா சொல்றாங்க, இது என்னுடைய நாடு, நான் வந்து என்ன நடக்கணும் என்ன பண்ணுங்கிறத நான் தான் டிசைட் பண்ணுவேன். நீ என் நண்பனா இருக்கலாம், பரவாயில்ல, நீ நண்பனா நண்பன்னா நண்பனா நின்னுக்க, நீ என்னுடைய முதலாளியா வந்து மாறாத, எனக்கு முதலாளியா மாறணும்னு நீ முயற்சி பண்ணாத, என்னுடைய நாட்டின் தலைவிதியை நான் தான் எழுதுவேன், அடுத்த வந்து சொல்லக்கூடாது. இதை ஓப்பனா எங்க சொல்றாங்க, அமெரிக்காவில் நின்று சொல்றாங்க. அமெரிக்காவில் நின்று அமெரிக்க அதிபர் முன்னாடியே வந்து ஒரு இந்திய பிரதமர் வந்து இப்படி பேசிட்டு வர்றதை நீங்க எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? அதுதான் பாரத பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அமர் அவர்களுடைய அந்த நெஞ்சுரம், தீரம், வீரம் எல்லாமே அவங்கள மாதிரியான ஒரு தலைவர் இந்த நாட்டில் வந்து இனிமேட்டு வந்து உருவாகிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி வந்து அவங்களுடைய அந்த பெருமைகளை வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பாகிஸ்தான் கூட சண்டை போட்டு எப்படி அவங்க பங்களாதேஷை உருவாக்குனாங்க, உருவாக்கிய பிறகு எந்த அளவுக்கு தைரியம், அதாவது போய் எங்கள் முட்டு சந்தில் போயிட்டு ரகசியமாக போய் எதுவும் உதவுறதெல்லாம் கிடையாது. நேருக்கு நேராக, ஆமாம் நான் தான் இந்த போரை நடத்துகிறேன், நான் தான் பங்களாதேஷ்ன்ற தனி நாட்டை உருவாக்குறேன், பாகிஸ்தான் எடுத்து நான் தான் பிரித்து கொடுக்குறேன், நான் அந்த நாட்டை அங்கீகாரம் செய்கிறேன் அப்படின்னு தைரியமாக சொன்னதே அந்த அம்மா தான். அவங்க சொன்ன உடனே வந்து ஐநா சபையும் அதை அங்கீகரிச்சது. பங்களாதேஷுங்கிற ஒரு புது நாடே வந்து உருவாச்சு. நான் கூட இந்த சண்டை ஆரம்பிக்கும் போது முதல் அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஒரு வேளை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிற காஷ்மீரை விடுவிக்கிறதுக்கு கூட வந்து இது ஒரு உகந்த நேரமாக இருக்கும், அதுக்கான வாய்ப்பு கூட இப்போ இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னடானாக்கா நடக்கிறதெல்லாம் பார்க்கும்போது வெட்கமாகவும் தலைகுனிவாகவும் தான் இருக்குது. நாம் வந்து ஏமாந்துருக்கோம் இந்த சண்டையில். போர் நிறுத்தங்கிற பேச்சை நம்பி அவசர அவசரப்பட்டு நம்ம ஏமாந்துட்டு இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற எதற்குமே உதவாக்கரை நாடு, அது ஒரு உதவாத நாடு, பொருளாதாரம் இல்லை, அவங்க கிட்டத்தட்ட பிச்சைக்கார நாடு மாதிரி தான் வந்து அதை பார்க்குறாங்க உலகத்தில். ஆனால் அந்த நாட்டுக்கு சப்போர்ட் பாருங்கள், எங்கெங்க இருந்தாலும் வருது. இன்றைக்கி வந்து ஐஎம்எஃப்லேருந்து காசு வருது, அவங்க பணம் வருது, அவங்க கேட்ட கடனை கொடுக்குறாங்க. அவங்க இன்னும் பலம் பெற்று அவங்க நினச்சதை அவங்க வந்து செய்கிறாங்க. அதுதான் பாகிஸ்தான். அவன் என்ன நினைக்கிறான், என்ன பண்ணுறான், அது நம்ம கணிக்கவே முடியாது. என்ன வேணால் வந்து செய்வாங்க. ஏன்னா அவர்கள் எந்த நெறிமுறைக்கும் ஒழுங்குமுறைக்கும் கட்டுப்பட்டவர்கள் அல்ல. நம்ம அப்படி இல்லை, நம்ம எல்லாத்தையுமே வந்து கட்டி காப்பாற்றுற ஒழுங்கான ஒரு நாடு, ஒழுங்கான ஒரு இராணுவம், அந்த இராணுவ கட்டமைப்புங்கிறது நமக்கு அப்படி இருக்குது. இன்றைக்கி அந்த ஒரு எதற்கும் உதவாக்கரையான ஒரு நாடுகிட்ட நம்ம வந்து அடி வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதே வந்து மிகுந்த ஒரு வேதனையாகவும் ஒரு தலைகுனிவையும் தருகிற மாதிரி தான் இருக்குது. அதற்கு காரணம் என்னென்னா நமது வெளியுறவு கொள்கைகள், அதே போல் நமது பிரதமர், நமது வெளியுறவுத்துறை அமைச்சர், இவங்கெல்லாம் வந்து பல வகையில் வந்து கோட்டை விட்டுருக்காங்க. என்னடா இது பழியை வந்து தூக்கி அவங்க மேலே போடுறாங்களேன்னு நினைக்கலாம். நீங்கள் கொஞ்சம் படிக்க அந்த செய்தித்தாள்களையோ அல்லது இந்த பாதுகாப்புத்துறை சார்ந்த கட்டுரைகளையோ படிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் தான் பயணம் சென்ற நாடுகள் அனைத்திலும் வெளியுறவு கொள்கையில் இந்தியாவுக்கு எதிரான ஒரு நிலையை உருவாக்கிட்டு தான் வந்திருக்காரு. எங்கேயும் போயிட்டு அவர் அந்த நாட்டை நமக்கு இணக்கமாக மாற்றிட்டு வர்றார். இது வரைக்கும் போன நாடுகள் அத்தனையிலும் இவருடைய பேச்சு, இவர் பேசுகிற விதம், இவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாமே வந்து அவங்கள இந்தியாவுக்கு எதிரியாக தான் வந்து மாற்றி விட்டுருக்கு. அதே போல தான் மோடி அவர்களும். இவங்க ரெண்டு இவங்க எல்லாருமே என்னென்னா தேசபக்தி அல்லது இந்த இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை எல்லாத்தையுமே வந்து வாக்குகளாக பார்க்குறாங்க, வெறும் ஓட்டுகளாக தான் பார்க்குறாங்க. வாக்கரசியல் ஆதாயத்துக்காக மட்டுமே இதை செய்கிறதுனுடைய விளைவு தான் இன்றைக்கி நமக்கு இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. நமது இந்திய இராணுவத்தின் மீது மிகுந்த ஒரு மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குது. அவர்கள் எந்த சூழலையும் சமா சமாளிக்கக்கூடியவர்கள் தான், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நம்ம கிட்டத்தட்ட எழுபத்தைந்து ஆண்டுகளாக அதை பார்த்து கொண்டிருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம். நம்ம எழுபத்தஞ்சு வருஷம் நமக்கு இல்லைன்னா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் என்ன நடந்துச்சு, அறுபத்தஞ்சில் என்ன நடந்தது, இதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். அப்போ அத்தனையும் உண்மை, அந்த உண்மைகளை நம்ம படிச்சிருக்கோம். அதன் பிறகு நேரு காலத்திலும் இந்திரா காந்தி காலத்திலும் எப்படியெல்லாம் இந்த சண்டை நடந்து அதில் நம்ம எப்படி அப்பர் ஹேண்ட் எடுத்தோம், எப்படி நம்ம வந்து ஒரு ஒரு நம்ம ஆதிக்கத்தில் இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் இப்போ இந்த நிலை எப்படி மாறி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதற்கு காரணம் நமது மோசமான ஆட்சியாளர்கள் தான். நான் திரும்ப சொல்கிறேன், என்னுடைய பார்வை வந்து இராணுவத்தின் மீது மிகுந்த மரியாதையும் இராணுவத்தின் மீது நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. இராணுவத்தை பற்றி எல்லளவும் வந்து நாம் குறை சொல்ல நான் விரும்பலை, அது சொல்லவும் முடியாது. ஆனால் இந்த இராணுவத்துக்கு கட்டளை இடுகிற இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிற அரசியல் தலைவர்கள் இருக்காங்களே, அவர்கள்தான் இப்போது குற்றவாளிகளாக நிற்கிறாங்க. அவர்களுடைய தவறான அந்த வழிநடத்தல் தான் வந்து இப்போ இராணுவத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தலைகுனிவை ஏற்படுத்தி ஏற்படுத்திடுமோ அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கு.